வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை மே மாதம் 24ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் வைகாசி மாதம் 11ஆம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 2 மணி முதல் 3 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்ட காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் 5:52க்கு. இன்றைய திதி இரவு 7:50 வரை பிரதமை, பின் துவிதியை. இன்றைய நட்சத்திரம் காலை 10:39 வரை அனுஷம் நட்சத்திரம், பின் கேட்டை நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் காலை 10:39 வரை சித்தயோகம், பின் மரணயோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரேவதி நட்சத்திரம் மற்றும் அஸ்வினி நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், குரு, கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு செவ்வாய். இன்றைய ராசிபலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்ப்பது நல்லது. நினைத்த சில பணிகளில் தாமதம் உண்டாகும். வரவேண்டிய வரவுகள் தாமதமாக கிடைக்கும். எதிர்பாராத சில பொறுப்புகளால் மாற்றம் உண்டாகும். நண்பர்களிடத்தில் வாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாள் போட்டிகள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகமும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வழக்குகள் சாதகமாக முடியும். புதிய துறையில் ஆர்வம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். இன்றைய நாள் செலவுகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பயணங்களின் மூலம் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். உறவுகள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். கடன் சார்ந்த செயல்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. கால்நடை பணிகளில் மேன்மை உண்டாகும். வெளி வட்டாரத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பது நல்லது. இன்றைய நாள் அமைதி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீல நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு உயர்கல்வி குறித்து சிந்தனைகள் அதிகரிக்கும். ஆடம்பரமான செலவுகளை குறைப்பீர்கள். வித்தியாசமான பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். அக்கம்பக்கம் வீட்டாரின் ஆதரவு கிடைக்கும். இன்றைய நாள் சிந்தனைகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கல்வி பணியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். பெரியோர்களின் ஆலோசனைகள் தெளிவினை ஏற்படுத்தும். வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான விரயங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் எதிர்ப்புகளை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். இன்றைய நாள் பாராட்டுகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு மறைமுகமான எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். புதிய துறை சார்ந்த தேடல் அதிகரிக்கும். சிந்தனை போக்கில் மாற்றம் உண்டாகும். நினைவில் கொள்ள வேண்டிய சில நிகழ்வுகள் நடக்கும். விளையாட்டு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். இன்றைய நாள் நன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். துலாம் லக்னக்காரர்களுக்கு இறை பணியில் ஆர்வம் அதிகரிக்கும். வாக்கு வன்மையால் ஆதாயம் உண்டாகும். வெளியூர் பொருட்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். தூக்கமின்மை பிரச்சனை ஓரளவு குறையும். நெருக்கடியான சூழல் மாறும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் மாறும். இன்றைய நாள் சோதனை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பலதரப்பட்ட சிந்தனைகளால் இறுக்கமான சூழல் உண்டாகும். செயல்பாடுகளில் ஒருவித ஆர்வமின்மை ஏற்படும். உதவும் பொழுது சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. எதிலும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நட்பு வட்டாரம் விரிவடையும். குடும்பத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு அலுவலக பணியில் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. வெளியூர் பயணங்களால் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். கால்வலி ஏற்பட்டு நீங்கும். விலகி சென்றவர்கள் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். வியாபார பணிகளில் பொறுமையை கையாளுவது நல்லது. சுபகாரிய பணிகளில் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் சாதனை நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம்.
மகர ராசிக்காரர்களுக்கு மனதளவில் புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். வாகன வசதிகள் உண்டாகும். இழுபறியாக இருந்து வந்த பணிகளை நிறைவேற்றுவீர்கள். புதுவிதமான இலக்குகள் உண்டாகும். சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் ஆசைகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உண்டாகும். இணைய பணிகளில் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. மனதில் செல்வ சேர்க்கை தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். அரசு காரியங்களில் ஆதரவு கிடைக்கும். கல்வி பணிகளில் மேன்மை உண்டாகும். தாயின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். இன்றைய நாள் மாற்றம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். மனதளவில் தெளிவுகளும் புத்துணர்ச்சிகளும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். இன்றைய நாள் அமைதி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெண் சாம்பல் நிறம். இன்றைய பதிவில் இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.